ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா ஒரு முட்டை பொரியல் பண்ணலாம். எதுவுமே தரமாட்டேறாங்க ஃபீட் பண்ணுறதுனால, அது ஒத்துக்காது இது ஒத்துக்காதுன்னு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதனால் முட்டையாவது செஞ்சு சாப்பிட்றேன்ட்டு பர்மிஷன் வாங்கிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் வந்து கரம் மசாலா, வெங்காயம், தக்காளி இது மட்டும் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்தேன், அதுவும் இல்லை. ஸோ அம்மா அரைச்செல்லாம் வச்சுருக்க மாட்டாங்க, ஃப்ரெஷ்ஷாக தட்டி போட்டுக்குவாங்க. என்னையை தட்டி போட்டுக்க சொன்னாங்க, அதெல்லாம் சோம்பேறித்தனம். இதனால் சீக்கிரமாக குயிக்கான முட்டை பொரியல், எதுவுமே சேர்க்காம முட்டை பொரியல் எனக்கு இப்படி செஞ்சால் தான் பிடிக்கும். வெங்காயம், தக்காளி, கொஞ்சமாக உப்பு, பெப்பர், நம்மளுக்கு எவ்வளோ காரத்துக்கு வேணுமோ பெப்பர், இது மட்டும் போட்டு நல்லா சுருள இறக்குனோம்னா முட்டை பொரியல் ரெடி. ஸோ இப்படி தான் நான் செஞ்சு சாப்பிடுவேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எனக்குன்னு வச்ச பூண்டு குழம்பு, அந்த பூண்டு குழம்புக்கு சைடிஷ்ஷாக வந்து முட்டை பொரியல். இன்றைக்கி இதுதான் இதுதான் லன்ச் எனக்கு செஞ்சு கொடுத்தாங்க. ஸோ நாளைக்கு என்ன எனக்கு லன்ச் செஞ்சு தராங்கன்னு பார்க்கலாம். வீட்டில் இருக்கிறதுக்கும் ரொம்ப போர் அடிக்குது. வீட்டில் எந்த வேலை பார்த்தாலும் அதை பார்க்காத இதை பார்க்காத இது பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் வேறையா, அதனால் ரெஸ்ட் எடுக்க சொல்லிகிட்டே இருக்காங்க. ஸோ ரெஸ்ட்டில் தான் இருக்கேன். அது என்னமோ மென்டல் டார்ச்சலாகவே இருக்குது. அதனால் ஏதாவது ஒன்று பண்ணணுமேன்னு கை உறுத்திக்கிட்டே இருக்குது. ஸோ நான் பண்ணுற வேலையெல்லாம் இனிமேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ எடுத்து போகிறேன், எல்லோரும் பாருங்கள். இதுதான் இன்றைக்கி லன்ச் மெனு. Thanks for வாட்சிங். Bye bye.